Assalamu alaikum everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா brasso மாதிரியே வர்ற கலெக்ஷன்ஸ், கிட்டத்தட்ட brasso மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வர்ற ஃபேன்சி மாடல் தான் இன்றைக்கி நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ரேட் எல்லாமே ரொம்ப கம்மி தாங்க. இந்த சார்லாம் எவ்வளோ நினைக்கிறீங்க? சிங்கிள் சாரே எடுக்கிறீங்கன்னா வெறும் 520 ரூபாங்க, அவ்வளோதான். ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா 50 ரூபா கம்மியாகும். அதுவும் நல்லா தரமாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மியாகும். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணாலும் சரி, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இந்த கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணும்போது ஃபோட்டோவை பார்த்து வாங்கினாலும் சரி, உங்களோட விருப்பம் தான். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது, WhatsApp link இருக்குது, வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, கம்யூனிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதோட ரேட் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. விரும்பினதை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். ஸோ கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா வந்து லக்ஷ்மின்ற பிராண்ட்லேருந்து தான் வந்திருக்கு. ஓகேங்களா? பாருங்கள், ரஷிலான்ற நேமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸையும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், ஆனால் வந்து டைம் பத்தாது. முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக போடணுன்னு தான் இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணியிருக்கேன். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். கலர் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு தான் வரும். இதில் போட்டிருப்பாங்க fancy sarees with blouse. So உங்களுக்கு ப்ளவுஸோடே வந்துடும். 5.5 மீட்டர் கிடையாது, 6.30 சாரி, ஆமாம் 6.30 மீட்டர் தான் வரும். ஓகேங்களா? ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளான ப்ரைஸ் தான். ஹோல்சேலாக எடுக்கும்போது இன்னும் ரேட்டு கம்மியாகும். கலெக்ஷன்ஸும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இது முன்னாடியே எடுத்திருப்பீங்க. இது வந்து கொஞ்சம் நியூவாக வந்திருக்கு, நல்லா இருக்குது. ஆனால் வந்து இது எப்படியும் வந்து ஒரு 6-7 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே கூட வந்து ஒரு 5 மாதமாவது இருக்கும். இப்போ தான் வந்து எனக்கு வந்திருந்தது. சரி, பார்க்குற நல்லா இருந்தது, கலரும் நல்லா இருக்குது, எந்த ஒரு இஷ்யூவும் இல்லை. ஸோ அப்படின்றதுனால தான் ரேட்டு கம்மியாக கிடைக்குதுன்னு இதை நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். மற்றபடி வந்து இது நியூவான்னு கேட்டால் எனக்கு நியூ மாதிரி தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் தான் நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. எந்த ஒரு சின்ன இஷ்யூ கூட இல்லைங்க. பாருங்கள், ஒரு சின்ன இஷ்யூ கூட தெரியல. இந்த டேமேஜ் ஆயிருந்துச்சுன்னா இந்த இதில் தான் வந்து நம்மளுக்கு ஈஸியாக தெரியும். இதில் பார்க்கும்போதே தெரிஞ்சிடும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா இது நாளாகிடுச்சுன்னா ஒரு மாதிரி ஆகிரும். ஆனால் இது அப்படிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லேபிள் பாருங்கள், புதுசாக இருக்குங்க. இந்த பாருங்களேன். ஒருவேளை வந்து திரும்ப வந்து இவங்க இந்த மாதிரியான டிசைன் வந்து விட்டுருக்காங்களா என்னன்னு தெரியல. மேபி இருக்கலாம், நியூவாக கூட வந்திருக்கும். ஏன்னா வந்து இந்த லேபிள் வந்து ஒரு மாதிரி போயிடும். ஓல்டாக இருந்துச்சுன்னா இந்த லேபிள் வந்து இப்படி இருக்காது. ஸோ அப்போ இது நியூவாக தான் வந்திருக்கு. ஸோ நியூவாக வந்து போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் ரேட்டு கம்மியாக கிடைக்கும் விடலைங்க, வாங்கியே ஆகணுன்டான்னு எடுத்துட்டேன். ஏன்னா கிடைக்காது நமக்கு ரேட்டு இவ்வளோ கம்மியாலாம் கிடைக்கவே கிடைக்காது. கேட்லாக். ஸோ இப்படி தான் டிசைன் வரும் போல். ஆனால் வந்து கலர் வேறு, இதில் கொடுத்துருக்க கலர் வேறு. ஆனால் சூப்பராக இருக்குது, ஒரு குறையும் இல்லைங்க, ஒரு குறையும் இல்லை. பாருங்களேன், சாரி சூப்பராக இருக்கலாம். brasso மாதிரியே இருக்குது. ஆனால் கிளாத் வந்து நல்லா இருக்குங்க. கிளாத்தில் எந்த ஒரு குறையும் இல்லை, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது.
ஸோ இது வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா எப்படியுமோ வந்து ஒரு 570 ரூபா அந்த மாதிரி தான் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம வந்து ஒரு 50 ரூபா கம்மி பண்ணி ரீட்டைலுக்கு கொடுக்குறோம். ஹோல்சேலுக்கு வந்து இன்னுமே கம்மி பண்ணி கொடுக்குறோம். ஸோ நல்ல ரேட்டு தான் நம்ம கொடுக்குறது. அதே மாதிரி கலெக்ஷன்ஸில் என்ன இருக்கோ ஹானஸ்ட்டாக அதில் உள்ளதை உள்ளபடி சொல்லிடுவோம். இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி பொய் சொல்லிலாம் நம்ம வந்து செல் பண்ண மாட்டோம். எனக்கு புதுசுன்னு தெரிஞ்சிச்சுன்னா புதுசுன்னு சொல்லிடுவேன். ஸோ இதை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது. ஆரம்பத்தில் பார்க்கும்போது ஓல்டாக இருக்குமோ நினச்சேன். ஆனால் லேபிள் பார்க்கும்போது இந்த லேபிள் வந்து இப்போது ரீசெண்டாக கொடுத்த லேபிள் தான் இது. ஏன்னா வந்து பார்க்கும்போது நமக்கு தெரியும். அப்பப்போ வந்து இந்த ஐடென்டிஃபை பண்ணணுன்றதுக்காகவே வந்து லேபிளை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ரீசெண்டாக வர்ற எல்லா லேபிளுமே வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதை வச்சு தான் சொல்கிறேன் இது நியூ மாடல் தான் அப்படின்னு. ஆரம்பத்தில் தான் கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு, இப்போ ஷோராகவே சொல்லுவேன் இது நியூ தான் அப்படின்னு. இது வந்து பார்க்கும்போது தெரியுது இது கொஞ்சம் ஓல்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த லேபிள் பாருங்களேன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நியூக்கு வந்து அப்படி இல்லை, கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வச்சே நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், இது ஓல்டு லேபிள். இல்லை இல்லை, இது நியூ தான், சாஃப்டாக தான் இருக்குது. ஓகே, கலர் பாருங்களேன் நல்லா இருக்குல்ல. ஓப்பன் பண்ணி பார்த்தா தரமாக இருக்கும். ஒன்றே ஒன்று வேணால் பார்க்கலான்னு தான் தோணுது. சூப்பராக இருக்குது. ஃபைனலாக ஒன்றே ஒன்று வேணால் பார்த்துரும். ஓகே, இதை பாருங்கள், கேட்லாக். நம்ம ஜஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரண்ட் லுக் மட்டும்தான் பார்த்துடுப்போம், ஓப்பன் பண்ணிலாம் பார்க்க மாட்டோம். ஏன்னா நமக்கு தெரியும் எப்படி இருக்கும் அப்படின்றது. அதனால் வந்து ஒரு மாடல் தான் உள்ளே எப்படி இருக்குன்றதை ஜஸ்ட்டு தெரிஞ்சுக்க ஒரே ஒரு மாடல் தான் ஓப்பன் பண்ணுறது. மற்றது எல்லாமே வந்து வெளியில் பார்த்து கலரை பார்த்தே நம்ம எடுத்துருவோம். சரி ஓகே, ஒன்றே ஒன்று இதை மட்டும் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். பாருங்கள், ஓப்பன் வியூ வந்து ரொம்ப நிஜமாகவே வந்து சூப்பராக இருக்குங்க. ஃபுல்லாக கொஞ்சம் வச்சு தான் உங்களுக்கு வந்திருக்கு. இந்த பாருங்களேன், அதே மாதிரி அங்கங்கே வந்து சின்ன சின்னதாக உங்களுக்கு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சாரீ பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி லென்த்து தாராளமாக இருக்குங்க. லென்த்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸுமே வந்துடுது. ஸோ வந்து உங்களுக்கு வித் ப்ளவுஸோடு தான் வருது. லென்த் எல்லாமே பக்கா, எல்லாமே ஓகேங்க.